உடல் பருமன் அதிகரிக்கிறதுக்கு நிறைய காரணங்கள் இருக்குது. முக்கியமாக பார்த்தோம்னா தைராய்டு சார்ந்த பிரச்சனைகள், இந்த ஹார்மோன் இஷ்யூஸ் இருக்குது இல்லைங்களா. வெயிட் லாஸ்க்காக இந்த ஹெல்த் ட்ரிங்க் குடித்தேன், மார்க்கெட்டில் இதை வாங்கி குடித்தேன், என்னுடைய ஃப்ரெண்டு ரெஃபர் பண்ணாங்க, ஸோ ஆன்லைனில் ஆர்டர் பண்ணி இதை வாங்கி குடித்தேங்க. ஆனால் வெயிட் லாஸ் ஃபஸ்ட்டு நல்லா வெயிட் லாஸ் ஆச்சு, அதுக்கப்புறம் கடகடன் வெயிட் கெயின் ஆகிடுச்சு அப்படின்னு ஒரு சிலர் சொல்லுவாங்க. டயட் அப்படின்னா எல்லாருமே புரிஞ்சிக்கிற ஒரு விஷயம் என்னென்னா, சாப்பிடாம பட்னி இருக்கிறது தான் டயட் அப்படின்னு நினச்சிக்கிறோம். வெயிட் லாஸ் ஆகிறதுக்கு ஏதாவது டேப்லெட் இருந்தால் கொடுங்க, மெடிசன் இருந்தால் கொடுங்க. என்ன தான் நம்ம வந்து மெடிசன் டேப்லெட்ஸ் எடுத்தாலும் ஹெல்த் ட்ரிங்க், ஸோ நம்ம மார்க்கெட்டில் நிறைய நம்ம பார்க்குறோம், ஆட்ஸ்லலாம் பார்க்குறோம். இதெல்லாம் எடுத்துக்கும் போது அல்சர் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் நிறைய ஏற்படுது. ஸோ இதனால் இர்ரெகுலர் பீரியட்ஸ் பெண்களுக்கு நிறைய ஏற்படுது. ஸோ வெயிட் லாஸ் பண்ணணும்னா முதல்ல நம்ம தவிர்க்க வேண்டிய உணவுகள் அப்படின்னு பார்த்தோம்னா, நிறைய பேர் வெயிட் லாஸ் பண்ணுறேன்னு சொல்லிட்டு அதனால் வரக்கூடிய சைடு எஃபெக்ட்ஸ் அது பாதிக்கப்பட்டு அதை அதுக்காக மருத்துவத்தை தேடி ஓடிக்கிட்டு இருக்காங்க. வெயிட் லாஸ் பண்ணுறது எது ஹெல்த்தியான ஒரு வே? ASK INFORMATION நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் நித்யா, சித்தா ஃபிசிஷியன். உடல் பருமன், இந்த வெயிட் லாஸ் பண்ணுறதுக்குன்னே நம்ம என்ன பண்ணுவோம்னா நிறைய முயற்சிகள் எடுப்போம். இதில் ஒரே மாதத்தில் நான் பத்து கிலோ குறைக்கிறேன், பன்னெண்டு கிலோ குறைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய சேலஞ்ச்லாம் பண்ணிட்டு நம்ம வெயிட் லாஸ் பண்ணுவோம். வெயிட் லாஸ் பண்ணுறது எது ஹெல்த்தியான ஒரு வே? ஸோ நம்ம வெயிட் லாஸ் ஜேர்னியை இப்போ ஸ்டார்ட் பண்ணிட்டோம்னா, ஸோ ஹெல்த்தியாக நம்ம வந்து பாடியில் எந்த விதமான பிரச்சனைகளும் வராமல் ஸோ வெயிட் லாஸ் ப பண்ணணும்னு ஸ்டா நம்ம நினச்சிட்டோன்னா நிறைய பேர் டயட் அப்படின்னு சொல்கிறாங்க, தென் எக்ஸசைஸ் பண்ணுறேன், ஜிம்முக்கு போயிட்டு இந்த மாதிரி ஹெவி ஒர்க் அவுட்ஸ் பண்ணிகிட்ருக்கேன், ஒரு நாளைக்கு ஃபோர் ஹவர்ஸ் ஃபைவ் ஹவர்ஸ்லாம் நான் ஒர்க் அவுட்ஸ் பண்ணுறேன், இந்த மாதிரி ஒரே மாதத்தில் பத்து பன்னெண்டு கிலோ குறைக்கிறேன். அதே மாதிரி தொப்பை இருக்குங்க, இந்த தொப்பையை இன்னும் ஒரு முப்பது நாளில் நான் சேலஞ்ச் பண்ணி குறைச்சி காட்டுறேன். ஸோ இந்த மாதிரியெல்லாம் நிறைய பேர் இருக்கும். ஸோ வெயிட் லாஸ் பண்ணுறது ரொம்ப ரொம்ப ஒரு ஆரோக்கியமான ஒரு ஹெல்த்தியான ஒரு விஷயம் சொல்லலாம். ஆனால் வெயிட் லாஸ் பண்ணுறதுக்குன்னு சில வழிமுறைகள் இருக்குது இல்லையா? ஸோ நம்ம உடலுக்கு இப்போ ஒரு விஷயம் நம்ம நல்ல விஷயமே ஒன்று செய்யும் போதும் அதனால் வேறு சைடு எஃபெக்ட்ஸ் வந்துடக்கூடாது. ஸோ எதற்காக இதை சொல்கிறேன்னா, இன்றைய காலகட்டத்தில் நிறைய பேர் வெயிட் லாஸ் பண்ணுறேன்னு சொல்லிட்டு அதனால் வரக்கூடிய சைடு எஃபெக்ட்ஸ் அது பாதிக்கப்பட்டு அதை அதுக்காக மருத்துவத்தை தேடி ஓடிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு முக்கியமான விஷயம், நிறைய பேர் இப்போது நம்மக்கிட்ட வர பேஷண்ட்ஸ் பார்த்திங்கன்னா, நான் வெயிட் லாஸ்க்காக இந்த ஹெல்த் ட்ரிங்க் குடித்தேன், மார்க்கெட்டில் இதை வாங்கி குடித்தேன், என்னுடைய ஃப்ரெண்டு ரெஃபர் பண்ணாங்க, ஸோ ஆன்லைனில் ஆர்டர் பண்ணி இதை வாங்கி குடித்தேங்க. ஆனால் வெயிட் லாஸ் ஃபஸ்ட்டு நல்லா வெயிட் லாஸ் ஆச்சு, அதுக்கப்புறம் கடகடன் வெயிட் கெயின் ஆகிடுச்சு அப்படின்னு ஒரு சிலர் சொல்லுவாங்க. இன்னும் ஒரு சிலர் என்னென்னா, அந்த வெயிட் லாஸ் மிக்ஸை குடித்தேன், குடித்ததுக்கு அப்புறம் பார்த்தோன்னா இந்த கிட்னியில் ஸ்டோன் ஃபார்ம் ஆக ஆரம்பிச்சிருச்சுங்க.
இதனால தான் எனக்கு வந்ததுன்னு நினைக்கிறேன் அப்படின்ட்டு நிறைய பேர் சொல்லுவாங்க. இதற்கு அப்புறமும் வந்து பார்த்தோம்னா இந்த மாதிரி weight loss health drink so நம்ம மார்க்கெட்டில் நிறைய நம்ம பார்க்குறோம், ஆட்ஸ்லலாம் பார்க்குறோம். இதெல்லாம் எடுத்துக்கும்போது அல்சர் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் நிறைய ஏற்படுது. ஸோ இதனால் இர்ரெகுலர் பீரியட்ஸ் பெண்களுக்கு நிறைய ஏற்படுது, ஒயிட் டிஸ்சார்ஜ் ஏற்படுறது, இந்த மாதிரி நிறைய சைடு எஃபெக்ட்ஸ் வருது. ஸோ நீங்கள் ஹெல்த்தியாக வெயிட் லாஸ் பண்ணணும்னா ஸோ நீங்கள் என்ன பண்ணுறீங்க, நம்மளுடைய பாடி வெயிட் எவ்வளோ இருக்குது, வேறு ஏதாவது ஹெல்த் இஷ்யூஸ்னால நமக்கு வந்து வெயிட் கெயின் ஆச்சா, இதை தெரிஞ்சுக்கணும் இல்லைங்களா? எல்லாருமே ஓவராக நம்ம ஃபுட்டு எடுத்து தான் வெயிட் கெயின் ஆகிறோன்னு இல்லை, நிறைய சாப்பிட்டா அதனால் குண்டானன்றதுலாம் கிடையாது. அது ஒரு ரீசனே தவிர நம்ம பாடியில் ஒபிசிட்டி, உடல் பருமன் அதிகரிக்கிறதுக்கு நிறைய காரணங்கள் இருக்குது. முக்கியமாக பார்த்தோம்னா தைராய்டு சார்ந்த பிரச்சனைகள், இந்த ஹார்மோன் இஷ்யூஸ் இருக்குது இல்லைங்களா, இதனால் வெயிட் கெயின் ஆனவங்க நிறைய பேர் இருக்காங்க. இப்போ தைராய்டு சார்ந்த பிரச்சனைகள் இருந்தாலும் உடல் பருமன் அதிகமாகலாம். அடுத்ததாக ஜங்க் ஃபுட்ஸ் நிறைய சாப்பிட்றோம், மைதா பேஸ்ட் டயட் நிறைய சாப்பிட்றோம், அதுக்கப்புறம் ஆயில் மட்டும் இந்த ஃபேட் கண்டென்ட் இருக்கக்கூடிய ஃபுட்ஸ் நிறைய சாப்பிட்றோம்னு வச்சுக்கோங்க, வெயிட் கெயின் ஆகுது. இன்றைய காலகட்டத்தில் நிறைய ஜங்க் ஃபுட்ஸ் சாப்பிட்டு ஸோ டீனேஜில் குழந்தைகள், ஸ்கூல் கோயிங் சில்ட்ரன்லாம் கூட பார்த்தோம்னா ஸோ வயதிற்கு விட அதிகமான உடல் பருமனை நம்ம பார்க்குறோம். குழந்தைகளை கூட நிறைய ஒபிசிட்டி நம்ம பார்க்குறோம். அடுத்ததாக டிப்ரெஷனில் இருக்கிறோன்னு வச்சுக்கோங்க. ஸோ ரொம்ப ஆழமான டிப்ரெஷனில் ரொம்ப நாளாக இருந்தாலும் வெயிட் கெயின் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இன்னும் ஒரு சிலர் என்னென்னா சாப்பிடாமலே இருப்பாங்க. நான் வந்து டயட்டில் இருக்கேன். டயட் அப்படின்னா எல்லாருமே புரிஞ்சிக்கிற ஒரு விஷயம் என்னென்னா சாப்பிடாம பட்னி இருக்கிறது தான் டயட் அப்படின்னு நினச்சிக்கிறோம். அப்படி கிடையாது. டயட் அப்படின்றது உணவு முறை, சரியான சரி விகிதத்தில் நம்ம சாப்பிடக்கூடிய உணவு முறை. சாப்பிடாம இருந்திருந்து என்ன ஆகும்னா அல்சர் ஃபார்மேஷன் ஆகும், நம்ம உடலில் இருக்கக்கூடிய பிளட் குறைய ஆரம்பிக்கும், ஹீமோக்ளோபின் லெவல் குறைய ஆரம்பிக்கும். ஸோ ஹீமோக்ளோபின் லெவல் குறைஞ்சதுன்னா அனிமியா, ரத்த சோகை அப்படின்னு சொல்கிறோம். ரத்த சோகை இருந்தாலே என்னென்ன சிம்டம்ஸ் வரும்? ஸோ உடல் வந்து ஊதி போயிருக்கும். ஊதல் நோயின்னு தான் இந்த சித்த மருத்துவத்திலே சொல்லுவோம். உடல் வந்து ஊத ஆரம்பிச்சிரும், வெளுத்து போன மாதிரி இருக்கும், முகமே வெளிரி போன மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரி நம்ம வெயிட் லாஸ் பண்ணுறேன்னு சொல்லிட்டு பண்ணுற விஷயங்கள் எல்லாமே மற்ற நோய்களை நமக்கு கொண்டு வருது. அப்போது ஹெல்த்தியான ஒரு வெயிட் லாஸ் ஜேர்னி என்ன, ஸோ ஈஸியாக நம்ம எப்படி வெயிட் லாஸ் பண்ணலாம், ஹெல்த்தியாக பண்ணலாம், அதை தெரிஞ்சுக்கலாம். பேசிக்காக வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்மளுடைய உடல் பருமனுக்கு காரணம் என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க. ஒருவேளை நமக்கு வந்து ஹார்மோன் இம்பேலன்ஸ் இருக்கா அதை தெரிஞ்சுக்கணும். இல்லை நமக்கு அல்சர் கம்ப்ளைண்ட் இருந்ததுனால வெயிட் கெயின் ஆயிருக்கா, டிப்ரெஷனால் நம்ம வெயிட் கெயின் ஆயிருக்கிறோமா, இல்லை பல மாதங்களாக நமக்கு ஆப்சன்ஸ் ஆஃப் மென்சுரேஷன் சொல்லுவோம், அம்னோரியா கண்டிஷன், ஸோ பீரியட்ஸ் வந்து பல மாதங்களாக வரல. ஸோ இந்த மாதிரி காரணங்களால் நமக்கு உடல் பருமன் அதிகரிச்சிருக்குன்னு தெரிஞ்சுட்டு அதற்கேற்ற உணவு முறையும் மரு மருந்து முறைகளும் எடுத்து நம்ம வெயிட் லாஸ் பண்ணிக்கலாம். ஜென்ரலாக வெயிட் லாஸ் பண்ணணும் ஒரு டயட் அப்படின்னா இப்போ நான் சொல்கிறது பொதுவான ஒரு உணவு முறை தான். ஸோ இது எல்லாருக்குமே வந்து செட் ஆகும்னு சொல்லலாம். ஆனால் நமக்கு பிரச்சனைகளுக்கு ஏற்ற மாதிரியும் சில உணவு முறைகளோ மருந்து முறைகளோ அதில் மாற்றங்கள் இருக்கும். ஸோ வெயிட் லாஸ் பண்ணணும்னா முதல்ல நம்ம தவிர்க்க வேண்டிய உணவுகள் அப்படின்னு பார்த்தோம்னா இனிப்பு சார்ந்த உணவுகள். ஸோ இனிப்பு நிறைய சாப்பிட்றோன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ ஸ்வீட்ஸ் சாப்பிட சாப்பிட நிச்சயமாக நமக்கு உடல் பருமன் அதிகமாகும். அதற்கப்புறம் ஸோ நேரம் தவறி ஸோ நேரம் தவறி தவறி சாப்பிட்றது. இப்போ காலையில் நான் ஃபுட்டு எடுக்கல, ஏதோ ஒரு ரீசன், மதிய நேரத்தில் நிறைய சேர்த்து சாப்பிட்ருவோம். காலையில் சாப்பிட வேண்டிய உணவையும் சேர்த்து மதிய நேரத்தில் சாப்பிடுவோம். இந்த மாதிரி ஒரே நேரத்தில் அதிகமான உணவு நம்ம சேர்த்து சாப்பிடும்போதும் ஸோ கலோரிஸ் அதிகமாக நம்ம உடலில் சேர்ந்து உடல் பருமன் அதிகமாகுது. ஸோ காலை உணவு வாரத்திற்கு மூன்று நாட்களாவது நம்ம சமைக்காத உணவு சாப்பிடணும். காலை உணவை நம்ம ஸ்கிப் பண்ணக்கூடாது. டயட்டில் இருக்கேன்னு சொல்லிட்டு காலை உணவை ஸ்கிப் பண்ணாதீங்க. வாரத்திற்கு மூன்று நாளாவது சமைக்காத உணவை நம்ம சாப்பிடணும். ஸோ அப்போ சமைக்காத உணவு அப்படின்னு சொல்லும்போது முளைக்கட்டிய பயிறு வகைகள் நிச்சயமாக எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் கொஞ்சம் ஃப்ரூட்ஸ், வெஜிடபிள்ஸ் இந்த மாதிரி எடுத்துக்கணும். நிறைய பேர் நம்ம என்ன பண்ணணும்னா மில்க் ஷேக் குடிக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. மில்க் ஷேக் குடிக்கிறேன்ற பேரில் நம்ம பண்ணுற விஷயங்கள் என்ன தெரியுமா? எந்த நியூட்ரிஷனுமே நமக்கு சரியாக கிடைக்காது. என்னென்னா ஒரு ஃப்ரூட்ஸ் சாப்பிட்றோம், பழம் சாப்பிட்றோன்னா அந்த பழத்தை மட்டும் தனியாக சாப்பிடணும். இதில் நம்ம என்ன பண்ணுறோம்னா ஃப்ரூட்ஸை வந்து கட் பண்ணி எடுத்துடுறோம், அதுலேயும் கொஞ்சம் பால், சுகர் ஆட் பண்ணுறோம். இந்த மாதிரி எல்லா பொருட்களையும் சேர்த்து சாப்பிட்றதுனால எந்த சத்துக்களுமே நம்ம உடலில் போய் சேராமல் இருக்குது. ஸோ இர்ரேஷனல் காம்பினேஷன் சொல்லுவோம். அதில் கொஞ்சம் ஐஸ்கிரீம்லாம் இப்போ போட்டு என்னென்னவோ நம்ம கண்டுபிடிச்சி சாப்பிட்றோம். ஸோ அது எல்லாமே நம்ம உணவில் சரியாக டைஜஷன் ஆகாது. அதற்கு என்ன பண்ணணும்னா காலைல ஃப்ரூட்ஸ் சாப்பிட்றோமா, ஃப்ரூட்ஸை வந்து ராவாக அப்படியே நம்ம சியூ பண்ணி வாயில் நல்லா உமிழ்நீரோடு கலந்து மென்று சாப்பிடும்பொழுது தான் அந்த ஃபைபர் கண்டென்ட் அந்த ஃப்ரூட்ஸில் ஒவ்வொரு பழங்கள்லையுமே இருக்கக்கூடிய சத்துக்கள் முழுவதுமாக நம்ம உடலில் போய் சேருது. அப்போது ஃபைபர் கண்டென்ட் நிறைய எடுக்க எடுக்க ஃபேட் வந்து நிச்சயமாக கரைந்து வெளியில் வர ஆரம்பிக்கும். இதற்கு அடுத்ததாக அப்பப்போ நம்ம என்ன பண்ணுறோம்னா கொஞ்சம் கொஞ்சம் வெது வெதுப்பான தண்ணீர் குடிச்சிக்கலாம். ரொம்ப சூடாக வேணாம். ஸோ வெது வெதுப்பான தண்ணீர் அப்பப்போ நம்ம குடிச்சிக்கிட்டே வந்தோம்னா நம்ம பாடியில் அதிகமாக இருக்கக்கூடிய ஃபேட் வந்து கரைய ஆரம்பிக்கும். ஸோ வெது வெதுப்பான தண்ணீர் குடிக்கிறதுக்குள்ள இதில் சில மூலிகைகள் சேர்த்துக்கலாம். முக்கியமாக சோம்பு. சோம்பு பார்த்த பார்த்தோம்னா இதில் நார்ச்சத்து அதிகமாக இருக்குது. ஸோ நம்ம பாடியில் இருக்கக்கூடிய பேட் கொலஸ்ட்ராலை நிச்சயமாக கரைக்கும். அந்த பிளட் வெசல்ஸில் இருக்கக்கூடிய அந்த கொழுப்பு படிஞ்சிருந்துச்சுன்னா அதை வந்து கரைக்கக்கூடிய ஆற்றல் சோம்புக்கு இருக்குது. இந்த சோம்பு தண்ணீரில் போட்டு நல்லா கொதிக்க வச்சு அந்த தண்ணியை அப்பப்போ நம்ம மைல்டாக வார்ம் வாட்டராக நம்ம குடிச்சிக்கிட்டே வரலாம். அதற்கு அடுத்து மதிய நேரத்தில் உணவு எடுக்கும் பொழுது நம்ம ரைஸ் ஒரு கப்பு, எல்லாருமே சொல்லுவோம் ஒரு கப் ரைஸ் தான், ஸோ ஒரு கப் வெஜிடபிள். ஸோ இதே மாதிரி நம்ம சாப்பிட்டுக்கலாம். ஸோ அதாவது காய்கறிகள், அதாவது ஒரு பங்கு நம்ம வந்து அரிசி சாதம் சாப்பிட்றோன்னா அடுத்து அதை விட இரண்டு பங்கு வெஜிடபிள்ஸ் இருந்தால் நல்லது. ஸோ இந்த மாதிரி நம்ம உணவை தேர்ந்தெடுத்து சாப்பிடணும். அதே மாதிரி மோர், தினமுமே மோர் குடிக்கிறது நல்லது. மோர் எதுக்குன்னா நம்ம வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கு மட்டும் இல்லாமல் நம்ம பாடியில் ப்ரோபயோட்டிக்ஸை தக்க வைக்குது. இந்த மோரில் வந்து கொஞ்சம் சீரகம், கருவேப்பிலை, இஞ்சி இது எல்லாம் போட்டு நம்ம குடிக்கும்பொழுது அதிகமாக இருக்கக்கூடிய கொலஸ்ட்ரால் கரைய ஆரம்பிக்கும். இதயத்திற்கு இது ரொம்ப நல்லதுன்னு சொல்லலாம். நிறைய பேருக்கு பார்த்தோம்னா உடல் பருமன் இருக்கக்கூடியவங்களுக்கு ஃபேட்டி லிவர் கண்டிஷன் இருக்கும். அதுக்கப்புறம் தொப்பை, ஸோ அடி வயிற்றுல நிறைய ஃபேட் டெபாசிட்டாக இருக்கும். இது வந்து விசரல் ஃபேட் அப்படின்னு சொல்லுவோம். எப்படி நமக்கு வந்து லிவரில் ஃபேட் டெபாசிட் ஆகுதோ அதே மாதிரி ஹார்ட்லேயும் நமக்கு வந்து கொழுப்பு படிஞ்சிருக்கும். ஸோ இதை எல்லாமே கரைச்சி வெளியேற்றுவதற்கு இந்த மாதிரியான உணவு முறைகள் எடுக்கணும். இதில் முக்கியமாக பார்த்தோம்னா நம்ம ஒர்க் பண்ணுறவங்க எல்லாருமே so morning eleven o'clock evening four o'clock டைமில் ஒரு பிரேக் இருக்கும். ஸோ கேண்டீனில் போயிட்டு நல்லா ஆயில் ஐட்டம் சாப்பிட்றது, காஃபி டீ சாப்பிட்றது, ஸோ கூல் ட்ரிங்க்ஸ், அந்த கேஸ் ஐ ஐட்டம்ஸ் எல்லாமே எடுத்துக்கிறது, இது இந்த ஒரு ஹேபிட் எல்லாருக்குமே இருக்கும். ஸோ இதை அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா பசிச்சு புசி அப்படின்றது தான் நம்மளுடைய பண்பாடு. ஸோ இந்த நேரத்தில் நம்ம பசியே இல்லாமல் பிரேக் கிடைக்குதுன்றதுக்காக ஏதாவது ஒரு ஆயில் டயட்டை, ஒரு ஸ்நாக்ஸை நம்ம உள்ளே எடுத்துக்கிட்டோம்னா அதுவுமே ஒரு எக்ஸ்ட்ரா கலோரிஸாக நம்ம பாடியில் ஸ்டோர் ஆக ஆரம்பிச்சிடும். ஸோ ஈவினிங் மாலை நேரத்தில் நம்ம ஏதாவது சாப்பிட்ணுன்னு நினச்சா முளைக்கட்டிய பயிரோ இல்லை ஏதாவது ஒரு ஃப்ரூட்ஸோ இல்லை சுண்டல் வகைகளோ அந்த மாதிரி எடுத்துக்கலாம். ஸோ அப்போ இரவு நேரத்தில் உணவு அப்படின்றதும் ஒரு ஏழுலேருந்து எட்டு மணிக்குள்ளே சாப்பிட்டுட்டு இரவு உணவு எடுத்ததுக்கப்புறம் கொஞ்சம் வாக் பண்ணுறது நல்லது. அதாவது உண்டபின் குறு நடை கொள்வோம் அப்படின்னு தான் பிணியணுகா விதியில் சொல்லியிருக்காங்க. இரவு நேரத்தில் உணவு எடுத்ததுக்கப்புறம் கொஞ்சம் வாக் பண்ணணும். இதில் முக்கியமான இன்னொரு விஷயம் என்னென்னா, வெயிட் லாஸ் பண்ணுற நான் ஜிம்முக்கு போகிறேன்னு சொல்லிட்டு நிறைய பேர் நம்ம ட்ரை பண்ணுவோம். ஜிம்முக்கு போகிறது நல்லது. ஆனால் பெண்களை பொறுத்த வரைக்கும் ஸோ அதிகமாக நம்ம வந்து ஒர்க் அவுட்ஸ் பண்ணும்பொழுது பாடியில் நிறைய ஹீட் வந்து உருவாக ஆரம்பிச்சிடும். ஸோ இதனாலையும் நம்ம வந்து மைல்டாக சில எக்ஸசைஸ் பண்ணுறது நல்லது. ஸோ ஒர்க் அவுட்ஸ் பண்ணுறேன்னு சொல்லிட்டு ரொம்ப ஹெவி ஒர்க் அவுட்ஸ் பண்ணனாலும் அது நமக்கு மசில் லெவலில் நிறைய டேமேஜ் கூட உண்டாக்கலாம். ஸோ அந்த மாதிரி மைல்டு எக்ஸசைஸ் நம்ம பண்ணிக்கலாம். இதை தாண்டி நமக்கு உடல் எடை குறையணும். ஸோ நேச்சுரலாக இதில் ஏதாவது சித்த மருத்துவத்தில் ஏதாவது மருந்துகள் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக இருக்குது. நத்தைச்சூரி குடிநீர் சூரணம். ஸோ இந்த நத்தைச்சூரி குடிநீர் சூரணத்தில் அப்படி என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தோம்னா, நத்தைச்சூரி அப்படின்னு சொல்லக்கூடிய மூலிகை வந்து இது ஒரு காயக்கற்ப மூலிகை, வசிய மூலிகைன்னு கூட சித்த மருத்துவத்தில் சொல்லலாம். ஸோ இந்த காயக்கற்ப மூலிகை முழு தாவரமுமே நம்ம நிறைய மருந்துகளில் பயன்படுத்திட்டு இருக்கிறோம். இதனோட விதைகள் தான் இதில் பயன்படுது. இந்த விதைகளில் இருக்கக்கூடிய ஆன்டி கொலஸ்ட்ரால் ப்ராப்பர்ட்டி நம்ம பாடியில் எங்கே கொழுப்பு இருந்தாலும் அதை கரைச்சி வெளியேற்றுவதற்கு இந்த நத்தைச்சூரி பயன்படுது. இந்த நத்தைச்சூரி குடிநீர் சூரணம் தினமும் காலையில் காஃபி மாதிரி குடிக்கலாம். அந்த டேஸ்ட்டே வந்து லைட்டாக காஃபி டேஸ்ட்டில் தான் இருக்கும் அந்த குடிநீரே. தினமும் காலையில் இது ஒரு ஸ்பூன் எடுத்து மூன்று கிளாஸ் தண்ணீரில் போட்டு ஒரு கிளாஸ் வர வரைக்கும் நல்லா கொதிக்க வச்சு தினமும் காலையில் குடிச்சிட்டு வந்தோம்னா ஈஸியாக நமக்கு வெயிட் லாஸ் ஆகும். இதை குடித்ததுக்கப்புறம் நம்ம ஒர்க் அவுட்ஸ் பண்ணணும். ஸோ நிறைய பேர் என்கிட்ட கேட்குற விஷயம் என்னென்னா, மேம் வெயிட் லாஸ் ஆகிறதுக்கு ஏதாவது டேப்லெட் இருந்தால் கொடுங்க, மெடிசன் இருந்தால் கொடுங்க.
என்ன தான் நம்ம வந்து மெடிசன் டேப்லெட்ஸ் எடுத்தாலும் அது எடுத்ததுக்கப்புறம் ஒர்க் அவுட்ஸ் பண்ணணும். ஸோ அதுக்கப்புறம் ஒரு ஒன் மந்த்துக்கு அப்புறம் மேம் நீங்கள் ஒரு டேப்லெட் சொன்னீங்க, இந்த ஹெர்பை வந்து பயன்படுத்த சொன்னீங்க, இந்த மூலிகையை பயன்படுத்த சொன்னீங்க, ஆனால் எனக்கு வெயிட் லாஸ் ஆகலை. ஸோ என்னென்னா நம்ம அந்த ஹெர்பை பயன்படுத்தும் போது சில ஒர்க் அவுட்ஸ் பண்ணணும். ஸோ உடல் உழைப்புன்றது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். நம்ம மெடிசனை சாப்பிட்டுட்டு நம்ம பாட்டுன்னு உக்காந்துட்டே இருந்தோம்னா நிச்சயமாக வெயிட் லாஸ் ஆகாது. ஸோ அதை மாதிரி இந்த நத்தைச்சூரி சூரணம் நம்ம சொல்கிற இந்த குடிநீரை காலையில் குடிச்சிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் ஒர்க் அவுட்ஸ் பண்ணுங்கள், நிச்சயமாக வெயிட் லாஸ் ஆகும். அதே மாதிரி நம்ம உணவில் மஞ்சள், இஞ்சி, ஏலக்காய், கிராம்பு, முக்கியமாக லவங்கப்பட்டை. இந்த லவங்கப்பட்டை அப்படின்னு சொல்கிறது லகு அங்கப்பட்டை, நம்ம உடலை லகுவாக மாற்றக்கூடியது. இது எல்லாமே அடிக்கடி உணவில் சேர்த்துக்கணும். இல்லை கிராம்பு லவங்கப்பட்டை கூட தண்ணீரில் போட்டு அப்பப்போ நம்ம குடிச்சிட்டு வந்தனாலும் நம்ம உடலில் இருக்கக்கூடிய பேட் கொலஸ்ட்ரால் கரைய ஆரம்பிக்கும். ஸோ உடல் பருமனை குறைப்பதற்கான ஆரோக்கியமான வழிமுறைகள் என்னன்றதை இந்த பதிவில் பார்த்தோம். இதை தாண்டி வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கு வேறு ஏதாவது உங்களுக்கு சந்தேகங்கள் இருந்துச்சுனாலும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். மீண்டும் மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் சந்திக்கலாம். நன்றி.